ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த பதிவு அற்புதமான ஒரு பதிவு. இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரு பகவானின் வக்ரம். அதுவும் இப்போதான் ஐயா அதிசாரமாக வந்து கடகத்தில் வந்து உட்கார்ந்தார். உடனே வக்ரம் அடைகிறார். உடனே பதினெட்டு பத்தில் தான் வந்தார். பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் இந்த குரு பகவான் கடகராசியில வக்ரம் அடைகிறார். அதே இடத்துல புனர்பூசம் நாலாம் பாதம், நாலாம் பாதத்திலே வந்து அப்படியே உச்சமடைஞ்சு உட்காந்து இப்போ அங்கேயே வந்து வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு நாட்கள். அதுக்கப்புறம் அப்படியே வக்ரகதியிலேயே வந்து மிதுன ராசிக்கு போகிறார். குரு பகவான் அப்படிங்கும்போதே தனக்காரகன், புத்திரக்காரகன், ரொம்ப அற்புதமான ஒரு கிரகம், சுப கிரகம். இந்த சுப கிரகம் வக்ரமடைகிறார் அப்படிங்கும்போதே சில ராசிகளுக்கு நன்மையும் சில ராசிகளுக்கு ஒரு பாடங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். ஆனாலும் எந்த கிரகம் வக்ரம் அடைஞ்சாலுமே பார்வை அப்படிங்கிறது மாறாது. இந்த பார்வை அப்படிங்கும்போதே ஐந்தாம் பார்வையாக விருச்சிக ராசியையும், ஏழாம் பார்வையாக மகர ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியையும் பார்வையிடுகிறார். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த வக்ரம் அப்படின்னா என்ன? அதிசாரம் அப்படிங்கிறது வேகமாக முன்னோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு. வக்ரம் அப்படிங்கிறது அப்போ பின்னோக்கி போகக்கூடிய அமைப்பு. அப்படின்னா இதில் என்னன்னா ஒரு மாயை, மாயமான ஒரு தோற்றம் தான் வக்ரம்ங்கிறது. இந்த வக்ரம் வந்து சூரிய பகவானோட நிலையை பொறுத்து தான் இந்த கிரகங்களுக்கு வக்ரம் கிடைக்கிறது. இப்போ இந்த குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு எப்போ சூரிய பகவான் வராரோ அப்போ தான் இந்த குருவுக்கு வக்ரம் கிடைக்கிறது. இப்போ சூரியன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், கிட்டத்தட்ட பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விருச்சிக ராசிக்கு வர காலகட்டம் தான் அவர். அப்போ விருச்சிக ராசியிலேருந்து எண்ணி வந்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா கடகராசி ஒன்பதாம் இடம். அதே சமயம் இங்கேருந்து எண்ணி வந்தீங்கன்னா அஞ்சாம் இடம். ஐந்து ஆறு ஏழு எட்டு அந்த வகையில் வரும்போது ஒன்பதாம் இடம் வர வரைக்கும் வக்ரம் தான் இருப்பார். அதுக்கப்புறம் தான் வக்ர நிவர்த்தி அடைவார், முழு பலம் கிடைக்கக்கூடிய ஒரு அம்சம்.
இதுக்கு ஒரு சாதாரணமாக சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, வக்ரம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பஸ்ஸில் நம்ம போயிட்டே இருக்கோம். பஸ்ஸு செம ஸ்பீடு, நல்ல ஸ்பீடில் தான் போயிட்டு இருக்கு. அதுவும் ஹைவேஸ் நல்லா போயிட்டுருக்கு. பின்னாடியே ஒரு பஸ் வேகமாக வந்து நம்மளை ஒட்டி வருது. ரெண்டு பஸ்ஸும் ஒரே மாதிரி போயிட்டுருக்கு. நம்ம இந்த பஸ்ஸில் பிரயாணம் பண்ணிட்டு இருக்கோம், இந்த பஸ் இப்படி போயிட்டு இருக்கு. அப்போ நீங்கள் லைட்டாக பாருங்கள், நம்ம பஸ்ஸு பின்னாடி போகிற மாதிரி இருக்கும். ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு, ரெண்டும் அதுதான். ஆனால் நமக்கு ஒரு லைட்டாக ஒரு பார்வை பார்த்தீங்கன்னா நம்ம பஸ் அப்படியே பின்னோக்கி போகிற மாதிரி இருக்கும், இது முன்னோக்கி போகிற மாதிரி இருக்கும். ஆனால் ரெண்டுமே மாயை தான், ரெண்டும் ஒரே வேகத்தில் தான் போயிட்டு இருக்கு. இதுதாங்க எக்ஸாம்பிள். அதோட மாற்றம் பயணங்கள்ல எதுவுமே இல்லை, அந்த நட்சத்திர சாரத்திலேயே தான் இருக்கு, நட்சத்திர சாரத்திலேயே வரப்போறாரு, அவ்வளோதான், எல்லாமே அதே தான். ஆனால் இந்த வக்கரம்ங்கிறது ஒரு மாயை, பின்னோக்கி போகக்கூடிய ஒரு மாயை, அந்த மாதிரி. அப்போ பலன்கள் மாறாது. வக்கரம் அப்படிங்கும்போதே சில பலன்கள் மாறும். ஏன்னா ஒரு இடத்துல ஆட்சி உச்சம் அப்படிங்கும்போது அது ஒரு பலன், வக்ரம் அது ஒரு பலன், வக்ர நிவர்த்தி அது ஒரு பலன். சாதாரணமாக ஒரு பெயர்ச்சி, இப்போ குரு வந்து ரிஷபராசிலேருந்து மிதுன ராசிக்கு வந்தார், அது ஒரு பலன். ஆனால் அதே மிதுன ராசிலேருந்து அதிசாரமாக கடகராசிக்கு வந்தது, அது ஒரு பலன். இந்த கடகராசியிலேயே வக்கரம் அடைகிறது அது ஒரு பலன். அந்த கடகராசிலேருந்து வக்கரம் அடைந்து மிதுன ராசிக்கு வர்றது அது ஒரு பலன். அதே மிதுன ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறது ஒரு பலன். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு இது இந்த வக்கரம், அதிசாரம், இந்த மாதிரி வர கிரகங்களுக்கு தான் உண்டு. அந்த வகையில் இந்த குரு பகவான் கடகராசியில உச்சமடைந்து இப்ப வக்கர கதியில சஞ்சாரம் பண்ண போறார். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். கண்டிப்பாக நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய வியூஸ் நிறைய பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பத்து நிமிஷம் அப்படின்னாலும் இந்த பத்து நிமிஷமும் பாருங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு இதில் வந்து ஒரு விஷயம் கிடைக்கும். நிறைய பேர் ஸ்கிப் பண்ணி போனீங்க அப்படின்னா அந்த விஷயம் அதுக்குள்ளே போயிடுச்சுன்னா உங்களுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் எல்லாமே கண்டிப்பாக கம்ப்ளீட்டாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு விஷயம் தெரியும். இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதே சமயம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான மகர ராசி நேயர்களே, இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போகிறது குரு பகவானின் வக்ரம், அதிசார வக்ரம். அதிசாரமாக வந்து வக்ரம் அடைஞ்சிறார்.
இந்த குரு பகவான் உங்களுக்கு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, விரயாதிபதி, மூன்று பன்னிரெண்டு குடை அதிபதி. குரு பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாருன்னா உங்களுக்கு வந்து உங்களோட களத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஏழாம் இடத்துக்கு வந்தார். ஏழாம் இடத்துக்கு அதிசாரமாக வந்தோடனே ஒரு மாற்றங்கள், உங்கள் குழந்தைக்கு ஒரு கல்யாண யோகத்தை உண்டு பண்ணி கொடுத்தார். சப்போஸ் உங்களுக்கே இந்த மகர ராசியில் இருக்கிற திருமணமாகாத குழந்தைகளுக்கு திருமண யோகத்தை கொண்டு வந்து கொடுத்தார். உங்களுக்கு புத்திரபாக்கியத்தை உண்டு பண்ணி கொடுத்தார். எல்லாமே ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்தார். இந்த மகர ராசி அன்பர்களுக்கெல்லாம் உத்தியோகத்தில் ஒரு மாற்றம், ஒரு ஏற்றம், அதுமாதிரி தொழில் வியாபாரம் அற்புதமான ஒரு ஒரு காலகட்டத்தை அப்படியே இந்த கொஞ்ச நாள்லயே ஒரு மாற்றத்தை கொடுத்தார். மனசுல எவ்வளோ உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனை இருந்தாலும் இதெல்லாம் சமாளிக்கக்கூடிய ஒரு பக்குவத்தை இந்த குரு பகவான் உங்களுக்கு அற்புதமாக கொடுத்தார். சமாளிச்சிங்க, ரொம்ப அற்புதமாக வந்தீங்க, ஒரு முன்னேற்றம். அந்த களத்திரஸ்தானத்துக்கு வந்ததுலேருந்தே ஒரு மாற்றத்தை கொடுத்த இந்த குரு பகவான் இப்போ வந்து வக்ரம் அடைகிறார். சகாயாதிபதி வக்ரமடைகிறார், விரையாதிபதி வக்ரமடைகிறார் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே நம்ம உல்டாவா யோசிக்கணும். என்ன பண்றது அப்படின்னா முயற்சிகளை மேற்கொள்ளணும். முயற்சிகளில் தடை தாமதங்கள்லாம் இருக்கும், அதை நம்ம ரிவர்ட் பண்ணணும், அப்படியே கொண்டு வந்து ரிவீட் அடிக்கணும். அதுமாதிரி விரையாதிபதி வக்ரமடைகிறது ரொம்ப விசேஷம். செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும், சுப செலவுகளாக வரும், ஆன்மீக பயணங்கள் இருக்கும். ஒவ்வொரு விஷயத்திலும் தெளிவாக முன்னேற்றம் காண்பீர்கள். களத்திரஸ்தானத்துல வக்கரமடைந்த குரு பகவான் சில நன்மைகளை கொடுக்கணும் அப்படின்னா வாழ்க்கை துணையோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். உத்தியோகத்துல சக நண்பர்கள்ட்ட பேசுற வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். நீங்க எதையாவது ஒண்ணு பேசிட்டு அவள்கிட்ட மாட்டின்னு முழிக்கப்படாது, வீண் வம்பு வழக்குகள் இதெல்லாம் வரலாம். நண்பர்கள், அதுவும் பால்யகால சிநேகிதர்கள், அவங்கள்ட்டெல்லாம் அனாவசியமான தர்க்கம், அரசியல் ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் தர்க்கம் வேண்டாம். இந்த நேரத்தில் வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கிறதுனால சந்தோஷமான ஒரு சில செய்திகளும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும் என்பதால் நீங்கள் அமைதியாக ஒவ்வொரு விஷயத்திலையும் தெளிவாக ஆராய்ஞ்சு முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான பார்வை. ஏன்னா ஐந்தாம் பார்வையா உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். உத்தியோகத்தில் ஒரு லாபம் வரணும்னு வேலை செய்வே இல்லை. அதாவது என்ன லாபம் அப்படின்னா உயர்வுகள் வரணும், சலுகைகள் கிடைக்கணும் அப்படின்னு ஒரு வரணுங்கிறதுக்காகவே வேலை செய்யலை. அதுக்காகவே சில செய்கிறதுனால, சில வேலைகள் செய்கிறதுனால மேல் அதிகாரிகள்லாம் உங்களுக்கு பெரிய அனுகூலமாக இருப்பா. நீங்கள் இப்போ ஒன்றும் இல்லை, அட்வான்ஸ் வேணும், வேலையே செய்யாதவன்ட்டு போய் அட்வான்ஸ் கே ஓனர்கிட்ட கேட்டால் கொடுப்பாரு அவரு, சொல்லுங்கள். இவன் கடுமையாக வேலை செய்வான். அப்போ மேலதிகாரிகள் ஓனரே பார்த்துட்டு எப்பா உனக்கு இந்த இந்த இன்சென்டிவ், இந்த போனஸ் அப்படின்னு கொடுப்பார். அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு சலுகைகள் கேட்டீங்க, அட்வான்ஸ் எனக்கு வேணும் சுவாமி அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பார். அந்த மாதிரி சில பேருக்கு உயர்வுகள் இருக்குது. குருவோட பார்வை பெற்றுத்தரும். அதுமாதிரி தொழில் வியாபாரம் லாபமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக லாபம்தான், தொட்டதெல்லாம் பொண்ணாகும். ஏன்னா பொன்னவன் தனக்காரகன், இந்த ஐந்தாம் பார்வை உங்கள் லாபஸ்தானத்தை பார்க்கறது பெரிய விசேஷம். அடுத்தபடியே ஏழாம் பார்வை உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கறார். அதி அற்புதமான ஒரு பார்வை. ஜென்மராசியை குரு பகவான் பார்த்தாலே ரொம்ப விசேஷம். மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆமா சுவாமி, பணம் வரவு வந்தாலே லாபம்தான், சந்தோஷம்தான் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட உடல் ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுனால நம்ம எடுக்கிற காரியங்களும் தெளிவாக இருக்கும். எப்பவுமே குழப்பமான மனநிலையில ஒரு வேலை செய்யுங்க, உங்களுக்கு அது ஒர்க் அவுட்டே ஆகாது. இன்னமும் இந்த ராமராஜன் படம், பழைய காலத்து படம் ஓடிட்டே இருக்கும், அந்த மாதிரி போயிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் தெளிவாக ஒரு வேலையை செய்யுங்க, டாக்குமெண்ட்ரி படம் மாதிரி சீக்கிரம் முடிஞ்சிடும். அப்போ நம்ம தெளிவாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பினை இந்த குரு பகவான் தனது ஏழாம் பார்வையாக உங்கள் ஜென்மராசியை பார்க்கறதுனால கிடைக்கும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வையை உங்களோட சகாயஸ்தானத்தை பார்க்குறார். அற்புதம். முயற்சிகள் வெற்றி அடையும். எப்பவுமே மகர ராசி என்பவர்கள் முயற்சிகளில் சளைச்சவங்களே கிடையாது. முயற்சிகள் எடுத்தே ஆகணும், முயற்சி திருவினையாக்கும் அப்படிங்கிறதுக்கு உதாரணமே இந்த மகர ராசி நேயர்கள் தான். அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். உங்கள் முயற்சிகள் வெற்றி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் குரு பகவான் வக்கரகதியில் இருந்தாலும் பார்வை பலத்தால் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாறுவார், சிறப்பாக மாற்றுவார். பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய் தீபம் ஒன்றே மிகச்சிறந்த பரிகாரம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை நவ கிரகங்களில் உள்ள குரு பகவானிற்கு நெய் தீபம் போட்டு வாங்க, அதி அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் எவ்வளோ பேர் இருக்காலோ அவ்வளோ நெய் தீபம் போடுங்க. ஏன்னா இப்பெல்லாம் அந்த காலத்துலலாம் ஒரு குடும்பத்தில் பத்து பதினஞ்சு பேர் இருப்பா. இந்த காலத்தில் அதெல்லாம் கிடையாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, ஒரு குழந்தை இல்லைன்னா ரெண்டு குழந்தை, அவ்வளோதான். கரெக்டா? அப்போ அந்த குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கையை வைத்து நெய் தீபம் போட்டு வாங்கோ, அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி குரு மகான்களின் தரிசனம், சித்தர் பெருமக்களின் தரிசனம் பண்றது ரொம்ப விசேஷம். ஒரு தடவை பழனிக்கு போயிட்டு வாங்க, முடிஞ்சா பழனி முருகனை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. போகர் இருக்கார் சித்தர், அற்புதமான ஒரு பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்க பண்றதுனாலேயே மூன்று பனிரெண்டு கூடைய அதிபதி குரு பகவான் உங்களது களத்திரஸ்தானத்தில் வக்ரகதியில் இருந்தாலும் அதி அற்புதமான பலன்களை தனது பார்வை பலத்தால் கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.